இப்ப Mallai Sathya வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களும் விமர்சனங்களும் குற்றங்களும் Vaiko மீது அடுக்கடுக்கா இருக்கு. இப்படியெல்லாம் Vaiko பண்ணியிருப்பாரா அப்படின்னு யோசிக்க வைக்குது. துரை Vaiko வெர்சஸ் Mallai Sathya அப்படின்ற ஒரு விஷயம் எப்ப எழுத ஆரம்பிச்சது அப்படின்னா, Mallai Sathya வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து மிகப்பெரிய போட்டியா இருப்பாரு, நம்ம காலத்துக்கு பின்னாடி நம்ம மகனை வந்து அனுசரிச்சு போக மாட்டாரு அப்படின்னு ஐயா Vaikoக்கு ஒரு சின்ன நெருடல் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா இப்பதான் Mallai Sathya சொல்றாரு, முதன் முறையா துரை Vaikoவை கட்சிக்குள்ள கொண்டு வரணும் தலைவரே அப்படின்னு சொன்னதே நான் தான். அவருக்கு மிகப்பெரிய பேனரும் ஃபிளக்ஸும் வச்சோம். அப்ப அந்த ஃபிளக்ஸை நேரடியா கையால போய் கிழிச்சது யாரும் இல்ல, எங்க கட்சியின் தலைவர் ஐயா Vaiko தான். அவர் தான் முதன் முறையா இதை கடுமையா எதிர்த்தாரு. அதன் பின்பு நாங்க பேசி வழிமொழிஞ்சு முன்மொழிஞ்சு Vaiko வரட்டும், துரை Vaiko வரட்டும், ஐயாக்கு பின்னாடி கட்சி அவர் தான் வழி நடத்தி எடுத்து செல்லணும், நம்ம கட்சிக்கு அவர் வராம வேற யார் வருவான்னு நான் தான் வழிமொழிஞ்சேன். அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவசரப்பட்டு நான் ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். ரொம்ப வெள்ளேந்தித்தனமா நான் ஒண்ணு பேசிட்டேன். நான் என்ன பேசினேன்னா, எங்களுடைய கட்சி கூட்டத்துக்குள்ள துரை Vaiko வந்தால் என்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை நான் துறக்க தயார், இந்த பதவி அவருக்கு போகட்டும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அதை அவங்க எந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்றது எனக்கு லேட்டரா தான் ரியலைஸ் ஆச்சு அப்படின்னு ரொம்ப வலியோடையும் வேதனையுமே சொல்லியிருக்காரு.